ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம். அது மட்டுமல்லாமல் காமதேனு கன்றுகளுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் மீண்டும் ஒருமுறை காளிங்க நர்த்தனமாடி காட்டிய ஒரு திருத்தலம். இப்படிப்பட்ட பல அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த திருக்கோயிலான ஊத்துக்காடு என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள காளிங்க நர்த்தனர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட மூலவர் வந்து காளிங்க நர்த்தனர், அதாவது ஸ்ரீகிருஷ்ணர். இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. தேவலோக பசுவான காமதேனு வந்து தன் கன்றுகளான நந்தினி, பற்றி மற்றும் இதர பசுக்களுடன் வந்து ஊத்துக்காட்டில் வந்து இருக்குது. சிவனார் மீது கொண்ட பக்தியால் வந்து தினமும் பூக்களை பறித்து அங்கேயுள்ள கைலாசநாதருக்கு சமர்ப்பித்து பூஜை செய்து வந்தது காமதேனு. அந்த ஊரில் ஏராளமான பசுக்கள் இருந்ததால் அது வந்து ஆவூர் எனப்பட்டது. பசுக்கள் மேய்ச்சலுக்கு செல்லும் இடம் வந்து கோவந்தங்குடி என ஆனது. பிறகு வந்து கோவிந்தங்குடி என திருவியது. அதேபோல் பட்டி பசு சிவனாருக்கு பூஜை செய்த இடம் வந்து பட்டீஸ்வரம் என பெயர் பெற்றது. இத்தனை ஊர்களிலும் ஊத்துக்காடு தான் காமதேனுக்கு வந்து விருப்பமான தலமாக இருந்தது. காமதேனுவின் சுவாசமாகவே திகழ்ந்தது. எனவேதான் ஊத்துக்காட்டுக்கு வந்து இன்னொரு 2 பெயர் இருக்குது. தேனுசுவாசபுரம் மற்றும் மூச்சுக்காடு என இரு பெயர்கள் வந்து வர காரணம் வந்து காமதேனுக்கு முக்கியமான ஒரு ஊர் வந்து ஊத்துக்காடு, அதனால்தான். இதற்கு மேலே தான் இந்த கோயிலோட தல வரலாறு வந்து சொல்ல போகிறேன். காமதேனு வந்து அவங்களோட கன்றுகளான பட்டி, நந்தினி மற்றும் இதர பசுகளை இங்கே வந்து சிவனாருக்கு பூஜை செய்ய வச்சுட்டு காமதேனு வந்து தேவலோகம் போயிடுது. நாரதர் மகாமுனி வந்து இந்த வழியை வரும் பொழுது அந்த கன்றுகளை கூப்பிட்டு தினமும் ஒவ்வொரு புராண கதையை வந்து சொல்லிக்கிட்டே வராரு. அப்படி சொல்லும் பொழுது வந்து இந்த ஸ்ரீகிருஷ்ணரோட கதையை வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, காளிங்கன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவனோட ஆணவத்தை அடக்கி அவன் மீது ஏறி கிருஷ்ணர் வந்து நர்த்தனம் ஆடினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்கிறாரு. சொல்லும் பொழுது இதை கேட்ட கன்றுகளான நந்தி, பட்டி மற்றும் இதர பசுக்கள் வந்து அழ தொடங்கியது. இதை பார்த்துட்டு இருந்த நாரதருக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏமா இப்படி அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஸ்ரீகிருஷ்ணன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த பாம்பை அடக்கிறதுக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இப்படி வந்து பண்ணியிருக்கிறாரு, அதை நினைக்கும் பொழுது என்னால் தாங்க முடியல, அதனால் நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இதை பார்த்துட்டு இருந்த காமதேனு வந்து ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட போய் முறையிடுது. என் கன்றுகளுக்கு ஏதாச்சும் ஒரு ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே ஸ்ரீகிருஷ்ணர் வந்து பூலோகத்துக்கு வந்து காளிங்குடன் ஏற்கனவே ஆடிய நடனத்தை வந்து இந்த இடத்துல வந்து நடனமாடி காமிக்கிறாரு. காமிச்சதும் இல்லாமல் அந்த பசுக்கள்கிட்ட போய் சொல்கிறாரு, நான் அந்த காலத்தில் எந்த கஷ்டமும் படலாமா, அதனால் நீங்கள் அழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொன்னதும் இல்லாமல் இங்கேயே வந்து அவர் வந்து ஒரு ஐக்கியமாகறார். அதான் இந்த கோயிலோட தல வரலாறு.
இந்த கோயிலோட சிறப்புன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்பத்தின் மேல் நின்றபடி ஆடினாலும் சர்ப்பத்திற்கும் கண்ணனுக்கும் மெல்லிய நூலிலை அளவுக்கு இடைவெளியுடன் விக்கிரக திருமேனி அமைந்துள்ளது வந்து மிகவும் சிறப்பு. அதே மாதிரி இந்த கோயிலானது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக உள்ளது. இது இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. இந்த கோயிலோட பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. அது முக்கியமாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம். அது வந்து அதுவும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திர நாளில் இந்த தலத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். அதே மாதிரி தங்கள் குழந்தைகள் வந்து இசைத்துறையில் வல்லுநராக வேண்டும், பாடுவதில், ஆடுவதில், வாத்திய கலைகளை இசைப்பதில் பேரும் புகழும் பெற வேண்டும் என விரும்புபவர்கள் வந்து தங்கள் குழந்தைகளுடன் வந்து காளிங்க நர்த்தனை பிரார்த்தனை பண்ணினா நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட பெருமை. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 11 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான ஒரு பரிகார ஸ்தலம். அதேமாதிரி ராகு கேது தோஷத்துக்கு உண்டான ஒரு பரிகார ஸ்தலம் மற்றும் வந்து திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடலாம். அதே மாதிரி தங்கள் குழந்தைகள் வந்து இசைத்துறையில் வல்லுநராக வேண்டும் என நினைப்பவர்கள் வந்து இந்த கோயில் வந்து வழிபடலாம். இது இந்த கோயிலோட பிரார்த்தனை. இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் வந்து சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு வந்து சுமார் 500 லிட்டருக்கு மேலே வந்து பால் அபிஷேகம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த கோயிலோட திருவிழாக்கள். இந்த கோயிலோட முகவரி என்னன்னு பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் ஊத்துக்காடு என்னும் கிராமத்தில் வந்து அமைந்துள்ளது. இது வந்து முகவரி. எப்படி வரணும், வழித்தடம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து போகிறவங்க வந்து பட்டீஸ்வரம், ஆவூர், ஆவூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் வந்து ஊத்துக்காடு இருக்குது. ஆவூர்லேருந்து எந்த ரூட்டுனா திருக்கருக்காவூர் ரூட்டு. இல்லை பாபநாசம், தஞ்சாவூர் பாபநாசம் வழியாக வரீங்க வந்து நீ கும்பகோணம் வர வேண்டியதில்லை. பாபநாசத்துலேருந்து திருக்கருக்காவூர், திருக்கருக்காவூர்லேருந்து ஊத்துக்காடு போயிடலாம். இது அந்த கோயிலோட வழித்தடம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் கொண்டாருக்கு வந்து உற்சாகப்படுத்தும், வேறொன்றும் கிடையாது.
முக்கியமாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்கள் வாழ்வில் வந்து ஒரு திருப்பம் வந்து ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், அதே மாதிரி திருமண தடை உள்ளவர்கள், அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் வந்து இசைத்துறையில் வல்லுநராக வேண்டும் என நினைப்பவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. உங்கள் வாழ்வில் வந்து கண்டிப்பாக நல்லது நடைபெறும். ஏதாச்சும் உங்கள் உறவினருக்கு யாருக்காச்சும் இதே மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அவங்க வாழ்வில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் அது உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான், வேறொன்றும் கிடையாது. இத்துடன் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.